பாரதியார் என்ன முன்னாடியா? ஹலோ.
காரைக்குடி, காரைக்குடி, சாரி. தூர் என்னும் ஊரில் பிறந்தவள். என்னுடைய கணவர் மலேசிய குடிமகன். அவரை மணந்து கொண்ட பிறகு நான் மலாயா பல்கலைக்கழகத்தில் பணிக்காக அங்கு சென்றேன். அங்கு தொடர்ந்து 7 ஆண்டுகள் பணி செய்த பிறகு சிங்கப்பூரில் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. சிங்கப்பூர் நன்யாங் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் நான் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினேன். அன்று தொடக்கம் என்று பல்கலைக்கழக பணி ஆரம்பித்ததோ அன்று முதல் நான் திறனாய்வு பணியில் முழுமையாக ஈடுபட்டேன். ஏனென்றால் எழுத்துத்துறையில் புனைவு, அபுனைவு என்ற இரண்டு வகை உண்டு. நான் திறனாய்வு துறையை தேர்ந்தெடுத்ததற்கு காரணம் மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் அத்துறை இன்னும் வளர வேண்டிய நிலையில் இருந்தது என்பதுதான் காரணம். ஆக திறனாய்வு துறையில் நான் ஈடுபட்டதன் விளைவாக 200க்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளை நான் எழுதியிருக்கிறேன். 39 நூல்கள் எழுதியிருக்கிறேன். இதில் சிறுவர் இலக்கியம், திறனாய்வு இலக்கியம், சிங்கப்பூர் இலக்கியம், மலேசிய தமிழ் இலக்கியம், இலங்கை தமிழ் இலக்கியம் என பல்வேறு தமிழ் இலக்கியங்களையும் நான் எழுதி தமிழுக்கு அரும்பணியாற்றியிருக்கிறேன். நான் மலாய் மொழியிலிருந்து தமிழுக்கு கதைகளை மொழிபெயர்த்திருக்கிறேன். ஆக மொழிபெயர்ப்பு துறையிலும் எனக்கு வல்லமை உண்டு. என்னுடைய பன்முகப்பட்ட இந்த தமிழ் பணிக்காக வானவில் பண்பாட்டு மையம் இந்த செல்லம்மாள் பாரதி விருதை வழங்குவது எனக்கு பேருவகை தருகிறது. இது சிங்கப்பூருக்கு கிடைத்த அங்கீகாரம் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் சிங்கப்பூரில் தமிழ் ஆட்சி மொழியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒருவரை தேர்ந்தெடுத்து இந்த விருது வழங்கியிருப்பதில் வானவில் பண்பாட்டு மையத்திற்கு மிக மிக்க நன்றி. செல்லம்மாள் எப்படி பாரதிக்கு ஊக்கம் கொடுத்தாரோ அதுபோல எங்களுக்கும் ஊக்கம் கொடுப்பார் என்பதை இந்த விருது எங்களுக்கு நினைவூட்டுகிறது. நன்றி.
ஓகே.